வணக்கம் மக்களே, ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் கட்டணம். இதுவரை ஒரு நாளைக்கு ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்றிலிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டாக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐந்து முறை தான் ஏடிஎம்ல இருந்து பணம் எடுக்க முடியும். அப்படி வந்து நீங்க அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதற்கான கூடுதல் கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் பதினேழிலிருந்து ரூபாய் பத்தொன்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு வச்சுருப்பீங்க, ஆனால் இந்தியன் ஏடிஎம்ல நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை தான் இன்டர்சேஞ்ச் கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கான கட்டணம் வந்து ரூபாய் பதினேழுலேருந்து இப்போ பத்தொன்பது ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கு, அதாவது உயர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கார்டு பிஎன்பி வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ஏடிஎம்மில் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ஏடிஎம் இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேலே நீங்கள் பணம் எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கட்டணம் பிடித்தம் செய்வாங்க. ஸோ வந்து உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஏடிஎம் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி வந்து சும்மா சும்மா யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாமல் அமௌண்ட் வேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நீங்கள் என்ன ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்களோ அந்த ஏடிஎம்மில் பணம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கட்டணமெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மாற்றி மாற்றி வேறு ஏடிஎம்மில் போயிட்டு அமௌண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணமும் பார்த்தீங்கன்னா பிடிப்பாங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.